Dindigul மாவட்டம் சாமக்காட்டு பள்ளம் பகுதியில் சுமார் 100 அடி பள்ளத்தில் ஜீப் கவிழ்ந்த விபத்தில் இளம்பெண் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விபத்தில் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட இளைஞர் ராஜசேகரன் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். திருமண நிகழ்ச்சிக்காக சொந்த ஊர் சென்ற இளம்பெண் விபத்தில் சிக்கி உயிரிழந்த நிகழ்வு அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இருவரும் தோட்டத்தை பார்வையிட சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து 100 அடி பள்ளத்தில் இந்த ஜீப்பானது கவிழ்ந்திருக்கிறது. இந்த விபத்தில் பெண் ஒருவர் பலியாகி இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் திண்டுக்கல்லில் இருந்து இணைகிறார் செய்தியாளர் முருகன். வணக்கம் முருகன், இந்த விபத்து குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கேந்திரன். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே உள்ள பெருமாள்மலை கிராமம் சாமக்காட்டு பள்ளம் பகுதியை சேர்ந்தவர் செல்லத்துரை. செல்லத்துரைக்கு ராஜசேகர் என்ற மகனும் ஒரு மகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செல்லத்துரையின் மகளுக்கு நேற்று திருமணம் நடைபெற்றது. செல்லத்துரையின் மகள் திருமணத்திற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வந்ததாக கூறப்படும் நிலையில் தீபிகா என்ற பெண் ஊட்டியை பூர்வீகமாக கொண்டவர். இவர் கோவையில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று செல்லத்துரையின் மகள் திருமணத்திற்கு வந்த தீபிகாவை ராஜசேகர் அவருடைய தோட்டத்திற்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக ராஜசேகரன் தீபிகா பயணித்த ஜீப் வாகனம் ராஜசேகர் தோட்டம் அருகே உள்ள சுமார் 200 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் தீபிகா சம்பவ இடத்திலே பலியானதாக கூறப்படுகிறது. மேலும் விபத்துக்குள்ளான ஜீப்பை அப்பகுதி மக்கள் இன்று காலையில் கண்டறிந்து சம்பவத்தை பற்றி கொடைக்கானல் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த 108 ஆம்புலன்ஸ் உதவியாளர்கள் ராஜசேகரை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளித்து பின்பு தேனி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்து சென்றுள்ளனர். மேலும் இறந்த தீபிகாவின் உடலை காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் தற்போது மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நேற்று திருமணம் நடந்து முடிந்த நிலையில் இன்று இது போன்ற ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டது. அடுக்கம் மற்றும் பெருமாள் மலை பகுதி மக்களிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி முருகன்.